மத்திய அரசின் திட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ள குறைந்த விலை பிரதம மந்திரி மக்கள் மருந்தகம் காஞ்சிபுரத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் சன்னதி தெருவில் இம்மருந்தகம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது குறித்து மருந்து கடை உரிமையாளர் கௌரி கூறுகையில்,
இங்கே சின்ன காஞ்சிபுரத்தில் மக்கள் மருந்தகம் அப்படிங்கிற மெடிக்கல் ஷாப் நடத்திட்டு வரோம். இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இது. இது வந்து மோடியோட ஸ்கீமில் வந்து நாங்கள் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஷாப் வந்து ஒரு நாலஞ்சு வருஷமாக எங்களுக்கு போயிட்டுருக்கு, ஆரம்பித்து நடத்திட்டு வரோம். ஸோ இந்த ஷாப்பில் சுகர் மாத்திரை, பிபி மாத்திரை, ஸோ இன்னும் சில கேன்சருக்கு இந்த மாதிரி சில மெடிசன்ஸ் எல்லாமே ரொம்ப வெளியே வந்து வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற மெடிசன்ஸ், வாங்கி சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுற மெடிசன்ஸ் எல்லாமே இங்கே ரொம்ப கம்மி விலையில கிடைக்குது. அதனால நிறைய பேர் இங்கே வந்து அவங்களுக்கு ரொம்ப பட்ஜெட்டில் ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறதுனால நிறைய பேர் நல்லா வாங்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கும் அது ரொம்ப யூஸாகவும் இருக்குது.
மக்கள் மருந்தகத்தில் தொடர்ந்து மருந்து வாங்கி செல்வதாகவும், மற்ற மருந்து கடைகளை விட மருந்து விலை இங்கு குறைவாக இருப்பதாகவும், இத்திட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்த மத்திய அரசுக்கும் பிரதமர் மோடிக்கும் நன்றி என பயனாளிகள் தெரிவித்தனர்.
சின்ன காஞ்சிபுரம் சேதுராய தெருவில் நான் வசிக்கிறேன். மாவடியம்மன் திருக்கோயிலுடைய அர்ச்சகர். என்னுடைய பெயர் இ ரமேஷ். ஐயா மோடிஜி திறந்து வைத்த இந்த மக்கள் மருந்தகம் நிறைய பேருக்கு பயன்பாட்டு உள்ளது. பாதி ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. அடுத்த மெடிக்கலை விட, அதாவது சுகர் மாத்திரை, பிபி மாத்திரை எல்லாமே பாதி ரேட்டுக்கு கிடைக்குது. அதனால் ஐயா மோடிஜிக்கு ரொம்ப நன்றி.
என் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா வி பொன்னம்பலம். நான் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி அப்பாவுக்கு சுகர் இருக்குது. மந்த்லி மந்த்லி பார்த்தீங்கன்னா மக்கள் மன்ற மெடிக்கல் தான் வந்து எப்போவுமே மருந்து வாங்குவேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெளி மருந்துலாம் வாங்கின்னு இருந்தேன் நிறைய இடத்துல. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வரும் ஒரு ஒரு மருந்தும். மிச்சபடி இங்கே மக்கள் மருந்துகள்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க, மத்திய அரசோடைய மக்கள் மன்றம். அங்கே வந்து மந்த்லி மந்த்லி வாங்க சொல்ல ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வெளியே வாங்கின மருந்து எல்லாமே இங்கே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளேயே முடிஞ்சிடுச்சு. இதனால நம்மளுக்கு நிறையா தௌசண்ட் கிட்ட சேவிங் ஆயிடுச்சு. இதை கொண்டு வந்த மத்திய அரசுக்கு மிக்க நன்றி.
காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் சார்பில் பிரதம மந்திரி கிராம சாலை திட்டத்தின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டை முன்னிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் தலைமையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் சார்பில் பிரதம மந்திரி கிராம சாலை திட்டத்தின் கீழ் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு குறித்த உறுதிமொழியினை அரசு அலுவலர்கள் ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் முருகேசன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் ஆர்த்தி, முதன்மை கல்வி அலுவலர் நளினி, மற்றும் பள்ளி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஊராட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் ரூபாய் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் தொகுப்பு வீடுகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு ஊராட்சியில் தூய்மை பாரத இயக்கத்தின் கீழ் செயல்பட்டு வரும் பிளாஸ்டிக் தூளாக்கும் யூனிட்டை மற்றும் ஊராட்சியில் உள்ள துணை சுகாதார நிலையத்தையும் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக அண்ணா காவலரங்க மைதானத்தில் மாவட்ட இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் மாநில கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணம் வழங்கும் திட்டத்தின் கீழ் நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கூட்டரங்கில் பள்ளி கல்வித்துறை சார்பில் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளி திட்டத்தின் கீழ் சமூக பங்களிப்பு நிதியிலிருந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு உயர்கல்விக்கான உதவித்தொகைகளை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக அண்ணா காவல் அரங்க மைதானத்தில் நடைபெற்ற நான்காவது புத்தக திருவிழா நிறைவு விழாவில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் பதக்கம் மற்றும் நினைவு பரிசுகளை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்ட கலை பண்பாட்டுத்துறை சார்பில் மாநில அளவிலான குளிர்கால பயிற்சி முகாம் நிறைவு விழாவில் கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் கைவினைப் பொருட்கள் அரங்கினை பார்வையிட்டார்.